வணக்கம். J s YouTube channel வழங்கும் அறிவு சுரங்கம். இன்றைக்கான 5 கேள்விகள். முதல் கேள்வி, நெஞ்சாற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை முல்லைப்பாட்டு. இரண்டாவது கேள்வி, கண்ணில் அதிகமாக ஒளிவிலகல் நடைபெறும் பகுதி எது? விடை காருண்யா. மூன்றாவது கேள்வி, பழங்கால இந்தியர்கள் எந்த இனத்தை சேர்ந்தவர்கள்? விடை நீக்ரிட்டோக்கள். நான்காவது கேள்வி, செல்வ இலக்கணத்தின் ஆசிரியர் யார்? விடை ஆடம் ஸ்மித். ஐந்தாவது கேள்வி, இந்தியாவில் நீர்மூழ்கி கப்பல் கட்டும் தளம் எங்கு அமைந்துள்ளது? விடை விசாகப்பட்டினம். இந்த மாதிரி 5 கேள்விகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா J s YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.